நம்ம இந்த சீரீஸில் Astro Numerology, ஜோதிடத்தில் எண்கணிதம் அப்படிங்கிற தலைப்பில் சில டிப்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். மரபணு ஜோதிடம் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முறை. அந்த டிஎன்ஏ மெத்தடை அனலைஸ் பண்ணியும் நம்ம நியூமராலஜியை கரெக்டாக எடுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு கோர்ட் கேஸ்க்காக ஒரு லாயரை சூஸ் பண்ணுறீங்க, அல்லது வந்து ஒரு லேண்டு விற்கிறதுக்காக ஒரு புரோக்கரை சூஸ் பண்ணுறீங்க, உங்களுடைய வேலைக்காக ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு வரக்கூடிய மேனேஜர், இந்த மாதிரி எல்லாருடைய பெயரையும் நம்ம டிஎன்ஏ மூலியமாக எடுக்க முடியும். ஸோ அந்த டிஎன்ஏ கர்ம பதிவு கிரகம் நல்லா இருந்தால் அந்த பெயரால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்களுக்கு வந்து வீடு விற்கணும்னு ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து துலா லக்னத்தில் பிறந்திருக்காங்க. நாலாம் அதிபதி சனி வந்து அவங்களுக்கு கடகத்தில் போய் பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்தில் அவங்களுக்கு உட்காந்துருக்கு. பூச நட்சத்திரத்தோட டிஎன்ஏ வந்து ராகு. அப்போ அவங்களுக்கு பலன் சொல்லும்போது நாகராஜ் அப்படிங்கிற ஒரு பெயர் கொண்டவர் உங்களுக்கு புரோக்கரா வருவார்னு சொன்னேன். ஸோ அப்போ அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த ராகுவோட எனர்ஜி உள்ளவங்கள புரோக்கரா எடுத்துக்கும் போது அவங்களுக்கு இந்த வீடு ஈஸியாக விற்க முடிஞ்சுது. இந்த மாதிரி நாலாம் பாவத்தோட டிஎன்ஏ வச்சு நம்ம இந்த பெயர்களை எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பன்னெண்டு பாவங்களுக்கு எடுக்கலாம். அதை நான் வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. Astro Numerology வகுப்பு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடக்கும் போது இந்த வகுப்புல பழைய மாணவர்கள் கட்டண சலுகை உண்டு. இது ஒரு நாள் ஆன்லைன் ஜூம் வகுப்பு. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.